வணக்கம் நண்பர்களே, நம்ம ஷாப் நேம் பார்த்தீங்கன்னா one two three wallpaper decor. நம்ம ஷாப் பார்த்தீங்கன்னா theni அண்ட் கோயம்புத்தூர் ரெண்டு இடத்துலையும் பண்ணிகிட்டு இருக்கோங்க. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஷாப்பில் பார்த்தீங்கன்னா வந்து கேட்லாக் மெட்டீரியல்ஸ் எல்லாமே கொஞ்சம் வந்திருக்குங்க. ஏன்னா நிறையா கஸ்டமர் வரும்போது எல்லாருமே பார்த்தீங்கன்னா கேட்லாக் மெட்டீரியல்ஸ் கேட்பாங்க, கொஞ்சம் ஸ்டாக் பண்ணி வைக்க சொல்லுவாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா நம்ம கொஞ்சம் ஸ்டாக் மட்டும் எடுத்து வச்சுருக்கிறோம். நம்ம இதுக்கு முன்னாடி கொடுக்குற ஆஃபர் ஸ்டாக்குக்கும் இதுக்கு என்ன டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்கன்னா, இதில் வந்து பேட்டர்ன் நம்பர், பேட்ச் நம்பர் எல்லாமே இதில் வந்துருங்க. இது பார்த்தீங்கன்னா கேட்லாக் மெட்டீரியல்ஸ். இதோட ஜிஎஸ்எம் பார்த்தீங்கன்னா கூடுதலாக இருக்கும். அண்ட் டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து வேறு லெவலில் வந்துருந்துச்சு எல்லாமே. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா த்ரீ டி டிசைன்ஸ். இந்த மாதிரி நிறைய டிசைன்ஸ் நம்மகிட்ட இப்போ எடுத்திருக்கோம். ஸ்டாக்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி நிறைய வீடியோவில் இன்ஸ்டால் பண்ணி கொடுத்த வால்பேப்பர்ஸுமே வந்து இப்போ ஸ்டாக்கில் இருக்குதுங்க. இது பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்கும். இதெல்லாம் டமாஸ்க் பேட்டர்ன்ஸ் பார்த்தீங்கன்னா ப்ளூவில் டார்க் கலர்ஸில் இந்த மாதிரி நிறைய டிசைன்ஸ் வந்து நம்மகிட்ட இருக்குது. இது எல்லாமே வந்து நம்ம லோ காஸ்ட்டில் இன்ஸ்டால் பண்ணி தரப்போகிறோம். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இது வந்து ஃபிஃப்டி ஃபைவ் அந்த ரேஞ்சில் வாங்கிட்டு இருந்தோம். இன்ஸ்டாலேஷனோட கலெக்ஷன் எல்லாமே வந்து ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. மெட்டீரியலுமே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஆல்ரெடி இது வந்து நம்ம கொடுக்குற லாட்டில் இருக்கிற மாதிரி மெட்டீரியல் கிடையாது. அதோட ஜிஎஸ்எம் இதோட ஜிஎஸ்எம் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்கும். ஏன்னா அந்த இது பார்த்திங்கன்னா நம்ம ஃபைவ் ஹண்ட்ரட் சிக்ஸ் ஃபிஃப்டி அந்த ரேஞ்சில் கொடுத்துட்ருந்தோம். இது எல்லாமே பார்த்திங்கன்னா கொஞ்சம் ரேட்டு கூடுதலாக மெட்டீரியல், அதுக்கேற்ற ஒர்த்தும் இருக்கும் உங்களுக்கு. எம்போசிங் சரி, த்ரீ டி சரி, இந்த டெக்ஸ்சர்லாம் பார்த்திங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து கலர் பேஸில் பிரித்து காட்டுறோம் பாருங்கள். எல்லாமே வேறு லெவலில் உள்ள டிசைன்ஸ் எல்லாமே வந்து ரொம்ப சூப்பராக நீட்டாக இருக்கும் உங்களுக்கு. இதோட கலெக்ஷன் அண்ட் டிசைன்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா நாளைக்கு வீடியோவில் வந்து கண்டிப்பாக நாங்கள் போடுறோம். இதோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் என்ன எல்லாமே வந்து நம்ம அந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் சப்போஸ் நம்ம ஷாப்புக்கு வந்து டேரெக்டாக விசிட் பண்ணி இனிமேல் நீங்கள் உங்களோட வீட்டுக்கு வந்து தாராளமாக வால்பேப்பர்ஸ் வாங்கி உடனே இன்ஸ்டால் பண்ணிக்கலாங்க. இதே மாதிரி நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Tata, bye, thank you.